நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குருவாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். 27 நட்சத்திரங்கள் இருக்குங்க. 27 நட்சத்திரங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள். நம்மளோட பஞ்சாங்கங்கள் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்துதுங்க. அதில் நம்ம பிறந்த திதி, கரணம், யோகம், இந்த அதில் வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திரமும் வருதுங்க. அப்போ நட்சத்திரத்தோட தாக்கம் நம்ம உடம்புல அதிக விதமான நல்லதுகளையும் வந்து பாதிப்புகளையும் தரக்கூடிய ஒரு அம்சத்தில் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஜென்ம நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்குங்க. அந்த நட்சத்திரம் தான் என்ன அப்படின்னா நம்ம பிறந்த நட்சத்திரம். இந்த பிறந்த நட்சத்திரத்தோட அடிப்படையில் தான் நம்மளோட வாழ்க்கை முறைகள் அப்படிங்கிறது இருக்க போகுதுங்க. அப்போ இப்போ நம்ம 27 நட்சத்திரத்தையும் வரிசையாக ஒவ்வொரு நட்சத்திரமாக அதற்கான பலன்கள் என்ன, அதுக்கான ரெமிடிஸ் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம வரிசையாக பார்ப்போம். 27 நட்சத்திரங்களில் முதலாவது நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினி நட்சத்திரங்க. இது வந்து மேசராசியில் இருக்குது. அஸ்வினி, மகம், மூலம் இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா கேதுவோட நட்சத்திரங்க. அந்த மேசராசிக்கான அதிபதி யார் அப்படின்னா செவ்வாய் பகவானுங்க. அப்போ இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க கிட்ட எந்த மாதிரியான குணங்கள் இருக்கும் அப்படின்னா செவ்வாயோட குணமும் ப்ளஸ் கேதுவோட குணமும் சேர்ந்து இருக்குங்க. அஸ்வினி அப்படின்னாவே குதிரைங்க. குதிரை மாதிரி ஒரு வேகம் எப்பவுமே இவங்ககிட்ட இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நல்லா வேகமாக செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் இவங்ககிட்ட இருக்கும். டக்குன்னு முடிச்சுட்டு what next அப்படின்னு அடுத்த வேலை அடுத்த வேலைன்னு பார்க்கக்கூடிய ஒரு தன்மை இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. நல்ல புத்திசாலித்தனமாக இருக்காங்க. ஏன் அப்படின்னா கேது வந்து ஞானக்காரகன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதிகப்படியான ஞானம் இவங்களுக்குள்ள இருக்கும். சமயோஜித புத்தி அப்படிங்கிறது ரொம்பவே இந்த கேதுவோட நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. எந்த வேலையை வந்து தொடங்கினாலும் அதை முடிச்சு சூப்பராக முடிக்கணுங்கிற விஷயத்துல கவனமாக இருப்பாங்க. எக்காரணத்தை கொண்டு சுய கௌரவத்தை மட்டும் இவங்க விட்டு கொடுக்கவே மாட்டாங்கங்க. எதுலேயும் ஃபஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மை இவங்க கிட்ட இருக்குங்க. அதே மாதிரி ஒரு எதையும் ஒரு ஆராய்ந்து பார்த்து முடிவெடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. கேதுவோட குணம் அப்படின்னா ஆராய்ச்சி குணம்ங்க. அந்த ஆராய்ச்சி குணம் இவங்ககிட்ட நிறையாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கேது அப்படின்னா மருத்துவம் சம்மந்தப்பட்டதுங்க. அப்போ இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்கள்ட்ட இயற்கையாகவே ஒரு மருத்துவ குணம் இருக்கும். நிறைய அஸ்வினி நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இல்லை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹீலிங் பவர் அப்படின்னு சொல்லி ரேக்கி இந்த மாதிரி ஹீலிங்லாம் இருக்குது பார்த்தீங்களா. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க நிறையா இருப்பாங்கங்க. பசி பொறுக்க மாட்டாங்கங்க. அவங்களுக்கு வந்து பசி வந்துட்டா எல்லாமே மறந்து போயிடும். அந்தளவு பசி பொறுக்காமல் இருப்பாங்க. அதே மாதிரி எல்லாத்துக்கிட்டையும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கங்க. ஆனால் எல்லாத்துக்கிட்டையும் எல்லா விஷயமும் ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. ரொம்ப நெருக்கமாக இருக்கவங்க கிட்ட மட்டும்தான் வந்து இவங்க உங்களோட பர்சனலை வந்து ஷேர் பண்ணிப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப நேர்மையாகவும் நியாயமாகவும் நடந்துக்குவாங்க. இவங்களை பார்க்கும்போதே ஒரு ஆளுமை தன்மை, ஒரு போர் குணம் அப்படிங்கிறது இவங்க கிட்ட இருக்குங்க. பிள்ளைகளை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அரவணைச்சு போவாங்க. குழந்தைகள் வந்து இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களோடு இருக்கிறதுக்கு ரொம்ப பிரியப்படுவாங்கங்க. குழந்தைங்களுக்கு வந்து ஒரு நல்ல தர்ம சிந்தனைகள், நல்ல எண்ணங்களை சொல்லி கொடுத்து இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க வளர்த்துவாங்க. இதில் வந்து செவ்வாய் பகவான் வந்து இவங்களோட ஜாதகத்தில் வலுவாக இருந்துச்சு அப்படின்னா போலீஸில், மிலிட்ரியில், யூனிஃபார்ம் சர்வீஸில், இராணுவத்தில் இந்த மாதிரி துறைகளில் இவங்க அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க. இவங்க பிறப்புல முதல் வந்து பார்த்தீங்கன்னா என்ன தசை வந்து இவங்களுக்கு வரும் அப்படின்னா ஃபஸ்ட்டு கேது தசை வந்து கிட்டத்தட்ட 7 வருஷங்கள் கேது தசை இவங்களுக்கு இருக்குங்க. இந்த கேது வந்து இவங்க ஜாதகத்தில் வலுவாக இருக்கும்போது இவங்க அந்த 7 வருஷத்துல ஒரு நல்ல அற்புதமான பலன்களை அனுபவிப்பாங்க. அடுத்து இவங்களுக்கு வரக்கூடிய தசை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க 20 வருஷங்க சுக்கிர தசை. சுக்கிரன் வந்து இவங்களுக்கு வந்து பாவாதிபதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சுக்கிரன் இவங்க ஜாதகத்தில் இருக்க பொறுத்து பாவாதிபதி தசை நடக்கும்போது இவங்களுக்கு அதிகமான போராட்டங்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருந்திருக்கும். சுக்கிரன் இவங்க ஜாதகத்தில் கொஞ்சம் வலுவிழந்தார் அப்படின்னா இவங்களுக்கு அந்த 20 வருஷங்கள் ஓரளவுக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது இருக்குங்க. அடுத்து மூன்றாவது தசை இவங்களுக்கு வந்தது வந்து பார்த்தீங்கன்னா சூரிய தசை 6 வருஷம். சூரியன் இவங்க ஜாதகத்தில் வலுவாக இருக்கிற பட்சத்தில் இந்த 6 வருஷ காலங்கள் வந்து ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா உத்தியோகம், அரசாங்க உத்தியோகம் கிடச்சி, இல்லைன்னா மெடிக்கல் சீட் கிடச்சி டாக்டர்ஸ்க்கு படிக்கிறது, இல்லை ஆர்மியில் மிலிட்ரியிலலாம் வேலை கிடச்சி போலீஸில் வேலை கிடைக்கிற மாதிரியான அமைப்புகள் எல்லாம் இவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருந்திருக்குங்க. அடுத்து சந்திர தசைங்க. சந்திர தசை வந்து பார்த்தீங்கன்னா 10 வருஷங்க. இந்த 10 வருஷ கால சந்திர தசை இவங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்குங்க. அடுத்த அஞ்சாவது தசை வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் தசை. இது வந்து 7 வருஷ காலம். இதுவும் சுபரோட தசை தாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது தசை இவங்களுக்கு நடக்கக்கூடிய தசை ராகு தசைங்க. இது வந்து 18 வருஷங்க. இது வந்து சுபரோட தசைங்க. இப்போ இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்னும் யோகத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள், இந்த நட்சத்திர நாட்கள்ல இவங்க முக்கியமான விஷயங்களை செய்யும் போது பணவரவு நல்லா இருக்கும், சுபகாரியங்கள் எல்லாம் நல்லபடியாக நடந்து முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இவங்க ரோகிணி நட்சத்திர நாளில் பயன்படுத்திக்கலாம். பணவரவு நல்லா இருக்கும். பூசம், ஹஸ்தம், ஹஸ்த நட்சத்திரம் ரொம்பவே நல்லா இருக்கும். சுவாதி நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், சதய நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்கக்கூடிய பலனை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறது, முக்கியமான விஷயங்களுக்கு போகும்போது இந்த நட்சத்திரக்காரங்களை கூட்டிகிட்டு போகிறது, இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவே நல்லது நடக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கான மரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எட்டி மரங்க. வாய்ப்பு கிடைச்சா எட்டி மரம் வளர்க்குறது ரொம்பவே நல்லது. பறவை ராஜாளி பறவை, ராஜாளி பறவையோட சிம்பிள்ஸை வந்து உங்களோட விசிட்டிங் கார்டில் பயன்படுத்திக்கிறது. அதே மாதிரி இவங்களுக்கான விலங்கு அப்படிங்கும்போது ஆண் குதிரைங்க. குதிரை உருவத்தை இவங்க கூட வச்சுக்கிறதும் நல்ல நன்மை பயக்குங்க. குதிரைகளை பார்க்கும்போது அது உணவுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுற போதும் உங்களுக்கு எல்லா நல்ல விஷயங்களும் ரொம்பவே நல்லா நடக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான தேவதை அப்படின்னா சரஸ்வதிங்க. சரஸ்வதி தேவியோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க நீங்கள் வந்து உங்களோட அஸ்வினி நட்சத்திரம் வரனால சரஸ்வதி தேவி வழிபாடு பண்ணுறது மிகச்சிறந்த ஒரு யோகத்தையும் நல்ல கல்வி அறிவையும், குறிப்பாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஞானத்தையும் ஞாபக சக்தியும் கொடுக்குங்க. அடுத்து இவங்களுக்கான மலர் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வல்லி மலர். முடிஞ்சால் செவ்வல்லி மலர் வந்து நீங்கள் வீட்டில் வந்து வளர்க்குறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி சாமந்தி பூவும் நல்லது தான். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு அதிர்ஷ்டம் அளிக்கக்கூடியவை அப்படின்னு பார்த்தோம்னா நெல்லிக்காய் தானம் பண்ணுறது, தயிர் தானம் பண்ணுறது, நாவல் பழம், பால் உணவு, அது மட்டும் இல்லாமல் வாழைப்பழம் தானம் பண்ணுறதும் ரொம்பவே உங்களுக்கு பணவரவையும் கொடுக்குங்க. அதே மாதிரி அடிக்கடி தேர் இருக்க இடம் பார்த்தீங்களா, அந்த இடம், பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறது, இந்த இடங்களுக்கு வந்து நீங்கள் முக்கியமான விஷயங்களை செய்யறதுக்கு முன்னாடி போயிட்டு வந்துட்டு அந்த காரியத்தை செய்யும் போது அது உங்களுக்கு சக்ஸஸாக முடியும். அது மட்டும் இல்லாமல் தீபம் வீட்டில் தினமும் உங்கள் கையால் விளக்கேற்றி வைக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி ஒரு துளசி மாடம் வச்சுக்கோங்க. துளசிக்கு உங்கள் கையால் தண்ணி ஊற்றுங்க. அந்த துளசி இலைகளை ரெண்டாவது தினமும் சாப்பிடுங்க, உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. நட்சத்திர கோவில் அப்படின்னு பார்த்தோம்னா கூத்தனூரில் இருக்கக்கூடிய சரஸ்வதி தேவியோட கோவில் உங்கள் நட்சத்திர கோவில். அது மட்டும் இல்லாமல் திருத்துறைப்பூண்டியில் இருக்கக்கூடிய பிறவி மருந்தீஸ்வரர் கோவில் உங்களுக்கான கோவிலுங்க. உங்களுக்கு ஆகாத நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா கேட்ட நட்சத்திரத்தில் முக்கியமான விஷயங்களை தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா இது உங்களுக்கு வந்து வேதையை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். அதே மாதிரி வைநாசிக நட்சத்திரம் அப்படின்னா திருவோண நட்சத்திரங்க. திருவோண நட்சத்திரனாலையும் நீங்கள் வந்து அதிகம் பயன்படுத்தக்கூடாது. நம்ம சாதகமான நட்சத்திரத்தில் திருவோண நட்சத்திரம் சொல்லியிருப்போம். இருந்தாலும் உங்களுக்கு இது வந்து வைநாசிக நட்சத்திரமாக வர்றனால இதை கொஞ்சம் பயன்படுத்தாமல் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அடுத்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் அளிக்கக்கூடிய கோவில்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எட்டயபுரத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுங்க, காளஹஸ்தியில் இருக்கக்கூடிய காளஹஸ்தீஸ்வரர், கொல்லிமலையில் இருக்கக்கூடிய அரப்பளீஸ்வரர் தெய்வம். இந்த மூன்று தெய்வங்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அளிக்கக்கூடிய தெய்வங்கள்ங்க. உங்களுக்கான உணவு அப்படின்னா மஞ்சள் கலர் சாதம் அடிக்கடி சாப்பிடுங்க. உங்களோட அஸ்வினி நட்சத்திரம் வரனால இந்த ஃபுட்டை வந்து நீங்கள் டொனேட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு சாதகமான கலர் அப்படின்னு பார்த்தோம்னா பிளட் ரெட் கலர், ரத்த சிவப்புன்னு சொல்லுவோம் இல்லைங்க, அந்த colour, white colour, pink colour, இதெல்லாம் உங்களுக்கு சாதகமான கலருங்க. உங்களுக்கான லக்கி நம்பர்ஸ் அப்படின்னா 5ஆம் நம்பர் 2, 6, 4. இந்த நம்பர் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை அளிக்கும். உங்களை பொறுத்த வரைக்குங்க சித்தர் வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும். குறிப்பாக கஞ்சமலையில் இருக்கக்கூடிய சித்தர், அதாவது காலங்கிநாதர் சித்தரை நீங்கள் வந்து வழிபாடு பண்ணும்போது அவரோட அருளால் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் கிடைக்கும்.